பிக் பாஸ் லைவ்ல வந்து ஒரு பக்கம் நேற்று நைட்டு எத்தனை மணிக்கு ஜெயிலுக்கு போனாங்க அப்படின்றதையும் சரி, காலைல வந்து ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு. பார்வதி கிட்ட வந்து கமருதீன் ஓப்பனா சொல்ல, பார்வதி போய் பின்னாடி ஒரு மாதிரி பேச அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம். இன்னொரு பக்கம் சாண்ட்ரா சொல்றாங்க பாருங்க, ஒரு ஸ்டோரி வேற மாதிரி ஒரு ஸ்டோரியா இருக்குது. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணா எனக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறந்துடாதீங்க. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா கிட்டத்தட்ட நேற்று ஒரு பல மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் தான் அவங்க ஜெயிலுக்கே போனாங்க. இதுல குறிப்பா வந்து நிறைய டெராக்ரேட்டரி ஸ்டேட்மெண்ட்ஸ், மோசமான ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே விக்ரமுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டது. விக்ரம், கனி இவங்களுக்கு எதிராக நிறைய பயன்படுத்தப்பட்டது. ஓகேவா? அவர் என்ன ஜெயிலுக்கு போங்கன்ற மாதிரி பிக் பாஸ் கொடுத்த ரூல் புக்கை காமிச்சு கேசுறாரு. கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு போ, கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு போய் போடு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசினாங்க. நான் வந்து சொல்லுவேங்க, நீங்க வாங்க, அவ்வளவுதாங்க சிம்பிள். எப்படி நான் வந்து லெட்டரை காமிப்பேன், சொல்லுவேன், திரும்ப வரலையா நான் அரை மணி நேரம் வந்து காமிப்பேன், நான் உட்காந்து கழுத்தை பிடிச்செல்லாம் இழுத்துட்டு போக மாட்டேன்ற மாதிரி சொல்லி கிட்டத்தட்ட அதுல அவங்க உள்ள போனாதான் நான் போவேன்ற மாதிரி வீம்புக்கு, எப்படி வீம்புக்கு உட்கார்ந்துட்டு இருந்த ஒரு கேங்கு. இன்னொரு பக்கம் இவங்களை உள்ள அமிச்சிட்டு தான் நான் உள்ள போறேன்ற மாதிரி எஃப்ஜேவும் மற்றும் விக்ரமும் வெளியே உட்காந்துட்டாங்க. கிட்டத்தட்ட நான் தூங்கும் போது லைவ்ல கிட்டத்தட்ட 3:45 4 மணி டைம்ல தான் அவங்க ஜெயிலுக்கே போனாங்க. லிட்ரலி 4 மணிக்கு தான் ஜெயிலுக்கு போனாங்க. அந்த டைம்ல தான் அவ்வளோ நேரம் வெறுப்பேற்றிக்கிட்டு ஒலாவிக்கிட்டு இதெல்லாம் பயங்கரமான ஸ்டேட்மெண்ட்டு, அது சொல்ல முடியாத ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே பயன்படுத்தியிருக்காங்க சாண்ட்ரா பிரஜன் அவர்கள். அவ்வளோ மோசமான வார்த்தைகள் எல்லாத்தையும் பேசிட்டு இதுக்குன்னு ஒரு கூட்டம் வந்து ஃபயர் விடும். ஸோ அவங்க பண்றது இருக்கட்டும், ஆனால் அது இன்னொருத்த மேலே வைக்கிற கோவத்தில் வைக்கிறன்ற ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையும் வச்சுட்டு அது எப்படி அது நகர முடியுதுன்னு எனக்கு தெரில. அது நான் கம்ப்ளீட்லி டோட்டல் அகேன்ஸ்ட்டு. அந்த ஒரு விஷயங்கள் ரொம்ப தப்பு. ஸோ 4 மணிக்கு ஜெயிலுக்கு போனாங்களா, ஜெயிலுக்கு போயிட்டதுக்கு அப்புறம் இவங்க உள்ளே போயாச்சு, சாவி கீவிலாம் கொடுத்துட்டு உள்ளே போயாச்சு. அடுத்து இன்னைக்கு காலைல, ஓகே, இன்னைக்கு காலைல என்ன பண்ணியிருக்காங்க, ஆல்ரெடி அவங்களுக்கு கொடுத்த வேலையை பார்க்கல, வெஷலும் இது எல்லாமே வாஷ் பண்ணல. அதை போயிட்டு காலைல கனியும் விக்ரமும் வாஷ் பண்ணிருக்காங்க. கானா வினோத் கூட கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு போயிட்டு வாஷ் பண்ணிருக்காங்க. அப்ப பிரஜன் ஒரு விஷயத்த சொல்றாரு, ஸோ பண்ண பாவமாவது வெசல் பாத்திரம்லாம் கழிச்சு கழுவிட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாரு. உடனே சாண்ட்ரா சொல்றாங்க ஜெயில இருந்து, இல்ல இல்ல அவங்க பண்ற பாவம்லாம் கழியவே கூடாது, பாவம் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது என்ன என்னன்றது பாருங்களேன். ஒருத்தருக்கு இது இடிக்குது மக்களே. ஏன் இடிக்குதுன்னு நான் சொல்றேன், இதுக்கு பின்னாடி ஒரு கான்டெக்ஸ்ட் வரும். அந்த கான்டெக்ஸ்ட்டை புரிஞ்சதுக்கு அப்புறம் இவங்க சொல்ற கான்டெக்ஸ்ட்டும் அதுவும் கணக்கு பண்ணீங்கன்னா என்ன அப்படின்றது உங்களுக்கு புரியும். இப்படி பேசிட்டு இருக்க டைம்ல காலைல வராங்க, பார்வதி வந்து ஜெயிலாட பேசிட்டு இருக்கா. அப்ப கமருதீன் வராரு. வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்றது பாத்தீங்கன்னா, இப்போ பார்வதி சொல்றாங்களே ஒரு பொண்ணை பத்தி இப்படி பேசக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுன்ட்டு, பார்வதியே ஒரு பொண்ணை பத்தி இப்படி எல்லாம் பேசுறாங்க, எல்லா இடத்துலயும் வந்து அட்ரஸ் பண்றாங்க, அவங்களும் ஒரு பொண்ணு தானே, அது ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. என்னன்னா அரோராவை பத்தி இவங்க அடிக்கடி ரிஜிஸ்டர் பண்றாங்களே, அரோரா மற்றும் கமருதீனோட பாண்டிங் பத்தி இது ரொம்ப தப்பா இருக்கு, இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் இது பண்றது எனக்கு பிடிக்கல அப்படின்றத ஓப்பனா வந்து ரெண்டு சாண்ட்ரா பிரஜன் முன்னாடியும் பார்வதி முன்னாடியும் ஓப்பனா சொல்றான். ஒரு பாயிண்ட்ல பார்வதி கையை காமிச்சிட்டு கம்முன்னு வாக் அவுட் பண்ணிட்டு போயிட்டாச்சு. அப்ப பிரஜன் கிட்ட சொல்றான், நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா தான் பழகுறோம், அது இது அவளுக்கு என்ன பிரச்சனை இப்போ, அது ஏன் இப்படிலாம் பண்றா அப்படிலாம் பண்றான்ற மாதிரி ஒரு பக்கம் கமருதீன் கேட்கறான். இன்னொரு பக்கம் பிரஜன் என்ன சொல்றாரு, கரெக்டா அவ ஓப்பனா வந்து ஃப்ரெண்டு மச்சான்னு சொல்றா, மச்சானா பழகக்கூடாதா, இதெல்லாம் பண்ணக்கூடாதா, அதை அவ தெளிவா தானே இருந்துட்டு பண்றா, அதை ஓப்பனா சொல்லிட்டு என் ஃப்ரெண்டை இழக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்து பண்றா, அதை ஓப்பனா எல்லாரும் முன்னாடியே சொல்றா, இதுல என்ன தப்பு இருக்கு, இது ஏன் இப்படி பார்த்து பார்த்து இப்படி சொல்றா அப்படின்ற ஒரு விஷயத்த கேட்கணும். அதை நீ அவங்க கிட்ட தான்டா கேட்கணும்னும் போது, இல்ல எனக்கு தெரியும், நான் அவ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணி நான் அதை வந்து மன்னிச்சு விட்டுருக்கேன், என்னை பத்தி பின்னாடி போய் பேசியிருக்கா, எனக்கு எதிராக ஒரு சில ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கா, அதெல்லாத்தையும் நான் மன்னிச்சு விட்டுருக்கேன், இவ ஏன் திரும்ப திரும்ப இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. ஓகேவா? அது சின்ன விஷயத்தையே இவ்வளவு பெருசா ஆக்கி வச்சிருக்கா அப்படின்றதையும், இவளாலதான் நான் போனன்ற மாதிரி பல விஷயங்கள் பண்றதும் எனக்கு பிடிக்கல சுத்தமா. அரோராவே பரவாயில்ல, இந்த பொண்ணு வந்து ஓப்பனா எனக்கு இதுதான் என் ஃப்ரெண்டுன்னு ஓப்பனா அனௌன்ஸ் பண்ணி ஒரு சில விஷயங்களை எல்லாருக்கிட்டையும் சொல்றா. இவ வந்து நான் பண்ண ஒரு விஷயத்த பர்சனலா நடந்த விஷயத்தை எடுத்துன்னு போய் பின்னாடி போய் அவளுக்கு தேவைன்னும் போது பயன்படுத்தி எவ்வளவு பெரிய கேவலம் இது அப்படின்ற மாதிரி இந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கான். ஓகேவா? பிரஜன் கிட்ட, சாண்ட்ரா கிட்ட, சாண்ட்ரா அது ஒரு பாயிண்ட்ல போயாச்சுன்னு நினைக்கிறேன். பிரஜன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, பிரஜன் அது ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்வதி நேரா போயிட்டு கேமரா முன்னாடி, பாத்ரூம் கேமரா, இவங்க பண்ற உப்புமாக்கு நான் தான் வந்து இதுவா ஊறுகாவா உப்புமாக்கு இதெல்லாம் இதுவா, அம்மா நான் அவங்ககிட்ட சொல்றேன் கேட்டுக்கோ, எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, எனக்கு பிடிச்சிருந்தது அது இதுவாச்சு, இதுக்கப்புறம் அவங்க என்ன பேசினாலும் கம்முன்னு ஓகேன்னு கடந்து தான் போக போறேன், இதை தான் பண்ண போறேன், எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, அவன் சொல்ற மாதிரி நான் தான் பண்றேன் நீங்க தான் பண்றேன் பண்றேன்ற மாதிரி ரிஜிஸ்டர் பண்றேன்னு சொல்லல. ஐ மீன் பார்வதியை பிரிச்சதே, பார்வதியும் கமருதீன் பிரிச்சதே அரோரான்னு மீன் பண்றாங்க, அதை தான் அவங்க வந்து சொல்ற மாதிரி எல்லா இடத்துலயும் ரிஜிஸ்டர் பண்றாங்க. ஆனா அதானே உண்மை, எப்படி வினோ அதானே உண்மை, பொய் கிடையாது, அதான் உண்மை அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. இது நான் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க மாட்டேன், it is not acceptable. கரெக்டா ஃபேக்டை வச்சு பேசணும்னா பார்வதிக்கும் கமருதீனுக்கும் பிரிஞ்சது பார்வதி தான் காரணம். பார்வதி பின்னாடி போய் பண்ண விஷயம், அதுக்கப்புறம் நெய்ல பண்ண விஷயம், எந்த இடத்துலயுமே அரோரா பிரிஞ்சிரு அப்படின்ற மாதிரி பண்ணவே இல்லை, பண்ணவே இல்லை. ஆனா இவங்க வந்து எப்படி இவங்க கம்ப்ளீட்டா சரி ஓகே இப்போ என்ன சொல்றாங்க, நான் அதுல இருந்து மூவ் ஆன் ஆயிட்டேன், அதை பத்தி பேச விரும்பல, இதெல்லாம் சொல்ல விரும்பலன்னு பார்வதி சொல்றாங்கல்ல. அப்ப என்ன பண்ணணும், பேச விரும்பல மூவ் ஆன் ஆயிட்டேன்னா அந்த டாபிக்கே எடுக்கக்கூடாதுல்ல மக்களே, லாஜிக்கா நான் கேட்கறேன். ஸோ மூவ் ஆன் ஆயிட்டேன்னு சொல்ற பார்வதி எல்லா இடத்துலயும் அரோரா அரோரான்னு பதிவு பண்ணும்போது அது எப்படி மூவ் ஆன் ஆன கணக்குல வரும் அப்படின்றதான் கேள்வி. அப்போ நீ மூவ் ஆன் ஆயிட்டேன்னா அந்த டாபிக்கை பத்தி பேசக்கூடாது, எடுக்கக்கூடாது. ஆனா அந்த டாபிக்கை பத்தி வியானா கிட்ட போய் பேசுற, இவங்க கிட்ட போய் பேசுறேன்னும் போது அது மூவ் ஆன் ஆன கணக்கிலே வராது இல்லையா அப்படின்றதான் தோணுது. ஸோ நீங்க ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா எல்லாரும் 1 3 பேர் பேசி முடிவு எடுக்கணும். நீங்க 3 பேர் உட்காந்து பேசுறதுக்கும் வரமாட்டீங்க, ஒத்துக்க மாட்டீங்க. ஸோ பேசினா தானே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஆனா பார்வதியோட பிளான் என்னன்னா சொல்யூஷன் கிடைக்காம இருக்கிறது தான் பிளானு. சொல்யூஷன் நம்ம கொடுக்காத இருக்கிற வரையும் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு சொல்யூஷன் கொடுத்துட்டோம்னு வச்சுக்க, எனக்கும் இவனுக்கும் இதுதான் லிமிட், அவளுக்கும் இந்த லிமிட் அப்படின்னு 3 பேரும் பேசிட்டு ஒரு தீர்வு காணிட்டாங்கன்னா இதை பத்தி பார்வதி பின்னாடி போய் பேச முடியாது, பார்வதி பின்னாடி போய் பயன்படுத்த முடியாது. ஸோ இதை வச்சு பார்வதியும் பயன்படுத்துறாங்க, கமருதீனும் பயன்படுத்துறாரு. ஸோ அரோராவை யூஸ் பண்ணிக்கிறாங்கன்றதான் நம்மளால சொல்ல முடியும். இது ஒட்டுமொத்தமா சேர்ந்து ஒரு சொல்யூஷன் எடுக்கலாம். ஆனா அதை எடுக்க பார்வதி வரமாட்டாங்க. இவங்க 2 பேருமே வந்தாலும் இவங்க வரமாட்டாங்க.
ஸோ எனக்கு அது லாஜிக்காவே படலை. ஒரு இஷ்யூன்னு வரும்போது பேசி அட்ரஸ் பண்றது கூப்பிடுறாங்க, அதை அட்ரஸ் பண்ணணும். அட்ரஸ் பண்ணாம நான் வரமாட்டேன் ஆமா ஆமான்னு சொல்லிட்டு நீங்க என்ன ட்ரை பண்றீங்கன்றதை எனக்கு தெரியல. இது ஒரு பக்கமா. இன்னொரு பக்கம் சாண்ட்ரா என்ன சொல்றாங்க, உனக்கு வந்து ஒரு நல்ல அட்வைஸ் தேவைடா, உனக்கு பேச தெரியல நிறைய இடத்துல, அவன் கடந்து வந்த பாதையில நீ சொன்ன விஷயங்கள்லாம் தெரியல, உனக்கு ஒரு கைடன்ஸ் தேவை, சப்போர்ட் இருந்தாதான் நீ அடுத்த கட்டத்துக்கு நல்லா பண்ணுவ அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா வந்து சில பல அட்வைசஸ் வந்து கமருதீன் கொடுக்குறாங்க. அப்புறமா சாண்ட்ராவோட ஸ்டோரி, எங்களோட நிலைமை எவ்வளவு மோசமான நிலைமை தெரியுமா, பிக் பாஸ் வர்றதுக்கு முன்னாடி வரையும் எங்ககிட்ட 10 ரூபாய் காசு கிடையாது, லைஃபே வாழ்க்கையே முடிச்சுக்கிற அளவுக்கு நாங்கள் போனோம், எப்படி வாழ்க்கையே முடிச்சுக்கிற அளவுக்கு போனோம், அந்த லெவலுக்கு போயிட்டு தான் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி டோர் ஓப்பன் ஆச்சு, எங்க கிட்ஸை பத்தி தான் நாங்கள் யோசிச்சு, இல்லைன்னா நாங்கள் 2 பேரும் அந்த தாட்ஸுக்கு போயிட்டோம் அப்படின்றத சொல்றாங்க. அடுத்து இங்க வந்து நிறைய யாருமே கூட இருக்க மாட்டாங்கடா கஷ்ட காலத்துல, நாங்கள் எவ்வளோ ஃபேஸ் பண்ணியிருக்கோம், இந்த 2 வருஷமா எங்க கூட அவ்வளோ ஃபைனான்சியல் கிரைசஸ் இருக்கு அப்படின்றதையும் சொல்றாங்க. யாருமே ஹெல்ப் பண்ணல, இங்க இருக்கிற மக்களுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்ற மாதிரி ஒரு கம்பேரிசன் பண்றாங்க. எந்த கம்பேரிசன்னா, ஸோ தமிழ்நாடு பீப்புள் அண்டு அவங்க இருந்து எங்கிருந்து வராங்களோ அந்த பீப்புள்ஸை கனெக்ட் பண்ணி பேசுறாங்க. ஸோ இந்த people to people connect factor இதெல்லாம் ரொம்ப தப்பு. வீட்டுக்குள்ள எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சு பேசாம பல விஷயங்கள் பேசுறாங்க. அந்த அளவுக்கு கஷ்டம் வந்தும் இப்போ நான் பேசினா அது ஒரு மாதிரி இருக்கும், சிம்பத்தி கிம்பத்தின்னு. நான் என்ன கேட்குறேன், சிம்பிளுங்க, இவ்வளோ கஷ்டம் இதெல்லாம் பார்த்து வந்திருக்கீங்களே, இந்த நபர்கள் இன்னொருத்தரோட கஷ்டத்தை பார்த்து இவ கஷ்டத்தை பத்தி அடிக்கடி சொல்றான்ற மாதிரி சொல்ல முடியுமா? அவங்களோட கஷ்ட ஸ்டோரியை சொன்னா அதை பத்தி ஒரு சிம்பத்தி தரான்னு சொல்ல முடியுமா? இப்ப நான் அதை பார்த்து இப்ப நீங்க பண்றதை வச்சு நான் சிம்பத்தி தரான்னு நம்மளால சொல்ல முடியுமா? கரெக்டா இல்லையா? ஸோ அவங்க நடந்துக்கிற விதம் தான் அவங்கள யாருன்னு டிஃபைன் பண்ணும், கரெக்ட்ல? இப்போ இவங்க சொல்றாங்களே சுபிக்ஷா இப்படி பண்றா அப்படி பண்றான்னு அவளோட ஸ்டோரி, இப்போ நீங்க இந்த இடத்துல வந்து என்ன ஸ்டோரி ட்ரை பண்றீங்க அப்படின்றது எனக்கு புரியல. ஸோ இது உண்மையாவே இருக்குன்னு வச்சுங்களேன், உண்மையா இருக்குங்க இவங்க சொல்ற ஸ்டோரி. அப்படி உண்மையா இருக்கு. இந்த ஒரு அனுபவிக்கிற இந்த ஒரு ஃபீலிங்ஸ் அனுபவிக்கிறவன், இந்த ஃபீலிங்ஸ்ல இருக்கிறவன் இன்னொருத்தனோட ஃபீலிங்ஸை பத்தி ஏளனமாவோ கேலி கிண்டலாகவோ அந்த ஃபீலிங்ஸை பத்தி தப்பா பேச மாட்டான். அதுதான் என்னோட புரிதலுங்க. ஒருத்தன் இவ்வளோ கஷ்டங்கள், அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், இந்த ஒரு ஃபீலிங்ஸ்லாம் வந்து கடந்து வரான், அதுல இருந்து மீண்டு வரான்னா, அந்த மாதிரி ஒருத்தன் வந்திருக்கவனா எவனுமே தரக்குறைவாவோ கீழவோ வச்சு பேச மனசு வராது. ஆனா இவங்க பல பேரை கீழே வச்சு பேசுவதும் பல பேரை வச்சு இது பண்ணுவதும் அதை என்னால் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல. அதுல குறிப்பா நான் முதல்ல அந்த பாவம் மேட்ரு ஏன் எடுத்துட்டு வந்து சொன்னேன்னா இந்த பேசிஸ்ல தான் சொன்னேன். இந்த பாயிண்ட்டுக்கும் அந்த பாயிண்ட்டுக்கு கனெக்ட் பண்ணி பாருங்க. ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் ஒண்ணுன்னா அதை கழியக்கூடாதுன்னு நினைக்கிற போது என்ன எண்ணம் அது? சரி, எவனா இருந்தாலும் அவன் பண்ண தப்புக்கு ஒரு பிராச்சனை கிடைக்கணும்னு தானே யோசிப்பான். அது கழியக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னா அப்ப நீ எப்படியாப்பட்ட ஆளு அப்படின்றதான் என்னோட கேள்வி. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Bye guys.